கோரிக்கை வேண்டும் வேண்டும். பகுதி நேர கிராம அலுவலகம் வேண்டும். வேண்டும் வேண்டும். பகுதி நேர கிராம அலுவலகம் வேண்டும்.
பகுதி நேர கிராம அலுவலகம் வேண்டும்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் மிக ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஒரு தாய் மக்கள் என்று கூறும் கீழக்குறிச்சி மக்களே,
ஒரு தாய் மக்கள் என்று கூறும் கீழக்குறிச்சி மக்களே,
எங்கள் உரிமையை ஏன் எதிர்க்க வேண்டும்?
எங்கள் உரிமையை ஏன் எதிர்க்க வேண்டும்?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஒரு தாய் மக்கள் என்று கூறும் கீழக்குறிச்சி மக்களே,
ஒரு தாய் மக்கள் என்று கூறும் கீழக்குறிச்சி மக்களே,
எங்கள் உரிமையை ஏன் எதிர்க்க வேண்டும்?
எங்கள் உரிமையை ஏன் எதிர்க்க வேண்டும்?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
உங்கள் ஊரில் உங்கள் முதல்வர் திட்டம் என்று சொல்லும் முதல்வர் அவர்களே,
உங்கள் ஊரில் உங்கள் முதல்வர் என்று சொல்லும் முதல்வர் அவர்களே,
எங்கள் ஊரில் உங்கள் திட்டம் எங்கே போனது?
எங்கள் ஊரில் உங்கள் திட்டம் எங்கே போனது?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
உங்கள் ஊரில் உங்கள் முதல்வர் திட்டம் என்று சொல்லும் முதல்வர் அவர்களே,
உங்கள் ஊரில் உங்கள் முதல்வர் என்று கூறும் முதல்வர் அவர்களே,
எங்கள் ஊரில் உங்கள் திட்டம் எங்கே போனது?
எங்கள் ஊரில் உங்கள் திட்டம் எங்கே போனது?
வேண்டுகிறோம் வேண்டுகிறோம்.
வேண்டுகிறோம் வேண்டுகிறோம்.
மைனாரிட்டி மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றிட வேண்டுகிறோம்.
மைனாரிட்டி மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றிட வேண்டுகிறோம்.
வேண்டுகிறோம் வேண்டுகிறோம்.
வேண்டுகிறோம் வேண்டுகிறோம்.
மைனாரிட்டி மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றிட வேண்டுகிறோம்.
மைனாரிட்டி மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றிட வேண்டுகிறோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
வேண்டுகிறோம் வேண்டுகிறோம்.
வேண்டுகிறோம் வேண்டுகிறோம்.
எங்களுக்கு தனி பஞ்சாயத்து அமைத்து தர வேண்டுகிறோம்.
எங்களுக்கு தனி பஞ்சாயத்து அமைத்து தர வேண்டுகிறோம்.
வேண்டுகிறோம் வேண்டுகிறோம்.
வேண்டுகிறோம் வேண்டுகிறோம்.
எங்களுக்கு தனி பஞ்சாயத்து அமைத்து தர வேண்டுகிறோம்.
எங்களுக்கு தனி பஞ்சாயத்து அமைத்து தர வேண்டுகிறோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
எங்கள் கிராம மக்களின் கோரிக்கை ஆர்ப்பாட்டம்.
எங்கள் கிராம மக்களின் கோரிக்கை ஆர்ப்பாட்டம்.
வேண்டுகிறோம் வேண்டுகிறோம்.
வேண்டுகிறோம் வேண்டுகிறோம்.
கிராம அரசுக்கு தானம் செய்த இடத்தில்
கிராம அரசுக்கு தாம் செய்து நடத்தும்
ஒருங்கிணைந்த வளாகம் அமைத்து தந்திட வேண்டுகிறோம்.
ஒருங்கிணைந்த ஆகம் அமைத்து தந்து வேண்டுகிறோம்.
வேண்டுகிறோம் வேண்டுகிறோம்.
வேண்டுகிறோம் வேண்டுகிறோம்.
கிராமம் அரசுக்கு தானம் செய்த பொது இடத்தில்
கிராம அரசுக்கு தானம் செய்த பொது இடத்தில்
ஒருங்கிணைந்த வளாகம் அமைத்திட தந்திட வேண்டுகிறோம்.
ஒரு வளாகம் அமைத்து தந்திட வேண்டுகிறோம்.
கோரிக்கை இது கோரிக்கை.
கோரிக்கை இது கோரிக்கை.
மக்கள் உணர்வுக்கான கோரிக்கை.
மக்கள் உணர்வுக்கான கோரிக்கை.
கோரிக்கை இது கோரிக்கை.
கோரிக்கை இது கோரிக்கை.
எங்கள் மக்களின் உணர்வுக்கான கோரிக்கை.
எங்கள் மக்களின் உணர்வுக்கான கோரிக்கை.
அன்பார்ந்த கிராம மக்களே, நமது கோரிக்கையை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் இதை நாம் தெரிவித்திருக்கின்றோம். கீழக்குறிச்சி பஞ்சாயத்து மக்கள் நம்மளை ஒரு சகோதரத்துவத்தோடு அணுகுகிறோம் என்று கூறிவிட்டு நமக்கு இது பலமுறை நாம் இதை முன்னெடுக்கும் பொழுதெல்லாம் அவர்கள் ஒரு முட்டுக்கட்டையாகவே இதை செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எந்த இடத்திற்கு சென்றாலும் அதற்கு முட்டுக்கட்டை போடுகிறார்கள். ஏன் என்று தெரியவில்லை. அவர்கள் சகோதரத்துவத்தில் இருக்கின்றவர்கள். நாம் கேட்பது கிராம நிர்வாக அலுவலகம் பகுதி நேரம் இந்த கிராமத்தில் செயல்பட தான் கேட்கிறோம். வாரத்தில் உள்ள நாட்களில் அரசு விடுமுறை நாட்கள் தவிர ஆறு நாட்களில் மூன்று நாட்கள் மட்டும் இந்த கிராமத்தில் செயல்பட வேண்டும் என்பதை தான் நாம் கோரிக்கையாக வைக்கிறோம். ஆனால் அதையே ஏற்க மறுக்கிற இந்த மக்கள் ஏன் நம்மளை ஒருதாய் மக்கள் என்று எப்படி கூற முடியும்? அதை அரசுக்கு தெரிவிக்கும் விதமாகத்தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தெரிவித்திருக்கின்றோம். அரசு இதற்கு பிறகாவது நம்மளுடைய மைனாரிட்டி மக்களின் உணர்வுகளை புரிந்து செயல்படும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.